அல்வா போர் பிறந்த காட்டு பயிற்சிகளை வந்து ஒரு அதி சிறப்பு பயிற்சி முகாம் கரும்புலிகள் பயிற்சி எடுத்து முகாம் அங்கே ஸ்தீவ கரும்பு பயிற்சி எடுத்து கொண்டு கொண்டிருக்கணும் அந்த பயிற்சி முகாமில் இருந்து தான் இளங்கொண்ணாக்கள் விற்சி எடுத்து அந்த ஒரு தாக்குதல் ஈடுபட்டு இருந்த வேண்டும் நான் இளங்குண்ணாக்கூட உங்களுக்கு குறிப்பிட்ட ஆறு மாச காலம் அந்த பயிற்சி பயிற்சி மாவட்ட நான் கடமை ஆகிட்டு இருக்கிறேன் மருத்துவ போடுறையா போய் நின்று இருந்தேன் நான் விலங்கொன்னாங்களுக்கு அப்புறம் நாங்கள் திருப்பி வழிக்கிட்டு அல்வா போருக்கு அன்ன இந்த டீமோடு போகுது அந்த போகிற டைமில் அன்னைய வாகனத்துல வந்து நோமலாக ஆரையுமே ஏற்றுறதுக்கு அனுமதி இல்லை சூழ்நாவையோ அல்லாட்டிக்கு இடத்த மாதிராலையோ சிலமண்ணாவிலையோ மன்னிலானாலையோ வந்து ஆராய்ந்து அண்ணன் வாகனத்துக்குள்ள வந்து வேறு நபர்களை ஏற்றுறது வந்து அனுமதி வழங்கப்படாது அந்த அண்ணன் பாதுகாப்புக்கு வந்து அன்னன் பொறுப்பு இல்லை அண்ணன் பாதுகாப்புக்கு பொறுப்பானவர்கள் அந்த பாதுகாப்பு அதிகாரிகள் தான் அண்ணன் பாதுகாப்புக்கு பொறுப்பானாங்க அதில் நாலு பேர் இருப்பினும் அந்த நாலு பேரும் பல் விருக்கமாக பாதுகாப்புக்கு இதை வந்து வடிவம் வச்சுருப்பினோம் அப்போ அன்னெண்ட வானத்துலேருந்து ஒரு ஆள் இறங்கி வாரியர் பார்த்தா கதிரேசனி என்று சொல்லி அவர் இப்போ வீரஜாவு இங்கே ரிசீவிங் ஆர் நான் இறங்கி அந்த இடத்துக்கு வந்து சீமானை அன்னையில வானத்துக்குள்ளே ஏற்றி கொண்டு போயிடும் அப்போ எங்களுக்கு இதை பார்க்கும்போது மனதளவுலயே கேள்வி எழுப்பது என்னடா அன்னையில வாரத்துக்குள்ளேயே ஒருத்தரையும் ஏற்ற அனுமதி இல்லை இது சீமானை வானத்துக்குள்ளே ஏற்றி கொண்டு போறோம் எங்களுக்கு அந்த நெருக்கம் விளங்குது ஆனால் அந்த நெருக்கம் ஏன் என்றதற்குரிய விட வந்து எங்களுக்கு அப்போ தெரியலை ஏன் அப்படி எங்கள் அண்ணன் யோசிச்சு கூட நெருக்கத்தை சீமான காட்டியிருந்தவர் என்ற விஷயங்கள் எங்களுக்கு தெரியாது விளங்குது அவர் எல்லாரும் படம் எடுக்கிற என்ற ஒருவேளை அன்னையா திரு இது வரைக்கும் எனக்கும் தெரியாது ான் தெரியும் சீமானையோட ஒரு புலனாத்திர போராளியை ஒரு வருஷமா விட்டு இருந்து தான் கூப்பிட்டு இருக்கணும் என்று அது கேட்கும் போதுதான் தெரியுது உலகம் ஒரு அன்னைந்த திட்டத்தின்படி தான் நடந்திருக்கில்ல நிறைய பேரோட சேர்ந்து அவருக்கு விட வெள்ளை காட்டி சூட்டுப்பாய்ச்சி கொடு சூட்டு சூட்டுப்பாய்ச்சி கொடுக்குற டைம்லேயும் வடிவாங்க எல்லாருக்கும் தெரியும் எந்த ஒரு பாதுகாப்பு அன்னைந்த பாதுகாப்புக்குள்ளே வந்து ஆயுதங்களோட யாருமே அனுமதிக்கப்படுற இல்லை எந்த இயக்கத்தில் நடந்த இயற்கும் நடந்த இந்த அடிப்படையில் வந்து அன் அன்னை கிட்ட யாரும் ஆயுதம் கூட அனுக்கப்படுறே இல்லை எனக்கு வச்சு கொண்டு சீமா அன்னைக்கு ஒரு ஒரு விஷயமா சொல்லி கொடுத்து இது வந்து படத்துல நீ அதுவே அது எனக்கு தெளிவாக கேட்டது நீ படத்துல பார்த்த ரைவல் இல்லை இது இதுக்குரிய விளைவுகள் இப்படி இருக்கு தாக்கம் இப்படி இருக்கும்னு சொல்லி அண்ணன் நேரா அவருக்கு பிஸ்டல் பயிற்சி எல்லாம் தன் இதே